ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இப்போ நம்ம என்ன ஒரு பெரிய ஒரு லாங் வீடியோ ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு தோட்டத்தை ஃபுல்லாக என்னென்ன போட்டிருக்கோமோ ஸோ அதை எல்லாத்தையும் பார்க்க வந்திருக்கோம். எப்படி இருக்குது அப்படின்றத இன்றைக்கி தான் வரேன். ஸோ அது வீட்டு பக்கத்தில் இருந்த கடலை செடி ஆல்ரெடி போட்டுட்டேன். இது வந்து நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன் இல்லையா, நான் நாற்று சோளம் மாட்டுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் இது பையங்க வந்து மோட்ரு பக்கத்தில் போட்டிருக்கோம். போட்டிருந்தது குட்டி செடியாக இருந்துச்சு, அது வந்து பெருசாக வந்துருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்களோட உளுந்தம்பருப்பு செடியை போய் பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு உழவடிச்சு போட்டிருந்தோம், அது எப்படி இருக்குன்னு அதையும் பார்த்துட்டு வருவோன்னு தான் இப்போ போயிட்டுருக்கேன். பாருங்கள், இது வந்து இதுவும் எங்கள் பிளேஸ் தான். இது வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா உழவு அடித்து போட்டிருக்கோம். மழை பெஞ்சிட்ருக்கு. அதான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஆல்ரெடி உங்ககிட்ட என்ன போடலாம், இதில் பருத்தி போட்டிருந்தோம் ஆல்ரெடி. இதில் அடுத்து என்ன போடலாம் அப்படின்றது தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம், என்ன போடலாம் அப்படின்றத. ஸோ இதை பார்த்துட்டு அப்படியே அந்த சைட் போனோம்னா நம்ம மிளகா செடி எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாம். இது நான் போகிற என்னோடய ஊர் தான். நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்பேன். எல்லாருக்குமே காய் நல்லா வந்துருந்தது, பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே காய் வந்திருக்கு. இது வந்து பக்கத்தில் காட்டில் உள்ளவங்க செடி தான். ஃபுல்லாகவே எல்லாருமே விவசாயம் தான் பண்ணுறாங்க. நாங்களும் எங்களை மாதிரி எல்லாருமே எல்லார்கிட்டையுமே இடம் இருக்குது, யார்கிட்டையுமே இடம் இல்லாமல் இல்லை. எல்லாருமே பாசி தான் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே என்ன போட்டாலும் சேமாக தான் போடுவாங்க. எங்கள் பிளேஸ் தான் இது. வந்து என்ன போடலாம் அப்படின்றது வந்து அடுத்து பார்த்துட்ருக்கேன். தக்காளியும் அதுவும் அந்த வீட்டு பக்கத்துலேயே கடலை செடியை பிடுங்கிட்டு போட்டுடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். இது வந்து எதுவுமே போடலை இப்போதைக்கு, எதுவும் யோசிக்காமல் இருக்குது. உழவு அடித்து போட்டிருக்கு, பத்து நாள் ஆகுது உழவு அடித்து. ஸோ நான் ஊருக்கு போயிருந்தப்போ அடித்தாங்க. வந்து நெல் நாற்று நெல் நாற்று போடுறதுக்காண்டி நாற்றை வந்து ஊண்டி வச்சுருக்காங்க. ஒரு பெரிய விளாக்லாம் எதுவுமே போடல. இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு நான் எல்லாருக்குமே ஒரு லைவ் வீடியோ வரேன், பாருங்கள். எல்லாம் நடந்து போகிறது எல்லாமே தோட்டம்தான்.
இப்போ உளுந்தம்பருப்பு செடி எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் என்ன இது ஃபுல்லாகவே உண்மையாகவே எங்களோட காடு தான். யாரும் வேறு ஒருத்தவங்க காடை எடுத்து இவங்க போடுறாங்கன்னு நினைக்க வேணாம். இது எல்லாமே எங்களோட காடு தான். இது வந்து உளுந்தம்பருப்பு தெரியுதா? ஆல்ரெடி வீடியோவில் முன்னாடியே காமிச்சிருந்தேன் நினைக்கிறேன், உங்களுக்கு அதுவே தெரியும். பக்கத்தில் இது பக்கத்தில் ஒருத்தவங்க தோட்டம் இருக்குது, அது எங்கள் அம்மா காடு தான். பக்கத்தில் போய் பார்ப்போம் உளுந்தம்பருப்பு செடி எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படின்றத. இன்னும் அப்படியே தான் அந்த குட்டி குட்டியாக ஓட்டை விழுந்த மாதிரி தான் தெரியுது, பார்த்தீங்கன்னா தெரியும். சரி பார்ப்போம், இன்னும் அடுத்து ஒரு மழை பெஞ்சதுக்கப்புறம் செடி எவ்வளோ பெருசாக வருது. சரி காய் போடுதா, பூ போட்டிருக்கு. ஆனால் பார்த்தீங்களா ஒரு எல்லோ கலரில் தெரியுதா, பூ போட்டிருக்கு. ஸோ காய் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நம்ம அடுத்து என்ன உரம் போடலாம். அள்ளி யூரியா வாங்கிட்டு வந்து போட்டாச்சு, அடுத்து என்ன போடலான்றதை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சுற்றி பாருங்களேன், எல்லாருமே நான் ஆல்ரெடி சொன்ன விஷயந்தான். காடு இருக்கனால தான் இங்கே எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா காடு மட்டும் இல்லை, காடோடு சேர்த்து எல்லாருமே வேப்ப மரம் வச்சுருக்கனால இவங்க ஊரில் எப்போவுமே மழை டயத்தில் மழை பெய்ய தான் செய்யுது. முன்னாடியே கொஞ்சம் மழை வந்திருந்தால் இவங்க எல்லாருமே கொஞ்சம் கடலை முன்னாடியே போட்டிருப்பாங்க. இந்த வட்டம் யாருமே கடலை போடல, நாங்கள் மட்டும்தான் வீட்டுக்கு தேவையான கடலை மட்டும் போட்டிருக்கோம். அது எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். சுற்றி இருக்கிற காடு சொந்தக்காரங்க காடு தான், வேறு யார் காடுமே இல்லை. எல்லாருமே ஒரே காடு தான் வச்சுருக்காங்க. இது வந்து உளுந்தம்பருப்பு செடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து மிளகாய் செடிக்கு போகலாம் வாங்க. இந்த பாதையில் போக முடியுமான்னு தெரியல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் செடி போகிறதுக்கு இப்போ எனக்கு டைம் இல்லை. ஸோ ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்குது. நான் மற்ற பக்கத்தில் உள்ள செடியெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கணும். ஸோ அதனால் அதை பார்க்க போகிறேன். மிளகாய் செடி வீடியோ நாளைக்கு நான் உங்களுக்கு போடுறேன். அந்த சைடில் போய் அது வந்து வீட்டுக்கு பின்னாடி போகணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நான் வந்து அப்புறமா போகிறேன். இது எல்லாமே உளுந்தம்பருப்பு தான். உளுந்துன்னு சொல்லுவாங்கள்ல, அங்கங்கே முளைச்சி முளைச்சிருக்கு. ஓரளவு எல்லா செடியும் முளைக்குன்னு பார்த்தேன், பட் ஆனால் அங்கங்கே தான் முளைச்சிருக்கு. ஸோ ஓகே, பரவாயில்ல, இருக்கட்டும். நம்ம அடுத்து அடுத்த இதில் எல்லாமே என்ன பண்ணலான்றத யோசிக்கலாம். Okay friends.
ஆறு மணிக்கு ஈவினிங் லைவ் வரேன். ஸோ யாராவது என்கிட்ட ஏதாவது கேட்கணும், கொஷின் ஏதாவது கேட்கணும், இல்லை விவசாயத்துக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா என்னோடய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, bye, see you.